நடிகர் விக்ரமின் மகன் துருவ் விக்ரம் நடிகை அனுபமா கூட டேட்டிங் செய்து வருவதா இணையத்துல தகவல் பரவி வந்த நிலையில அது உண்மை என்பது போலவே இப்ப இருவரும் கிஸ் அடிக்கிற போட்டோ ஒன்று ஆன்லைன்ல லீக் ஆயிருக்குங்க. அதை பார்த்து ரசிகர்கள் பலரும் துருவ் விக்ரம் இப்படி செய்யலாமான்னு கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஸ்பாட்டிஃபை என்ன ஒரு மியூசிக் ஆப்ல ப்ளூ மூன் என்ற பெயர்ல அனுபமா ஒரு பிளேலிஸ்ட் ஒன்று வச்சிருந்திருக்காங்க. அதுல இருவர் முத்தம் கொடுத்து கொள்வது போன்ற ஒரு புகைப்படம் இடம்பெற்றிருந்துச்சு. அது பார்ப்பதற்கு அனுபமா மற்றும் துருவ் போலவே இருந்ததுனால ரசிகர்கள் அந்த போட்டோ வைரலாக்க தொடங்கினாங்க. இந்த போட்டோ பத்தின விவாதம் சோசியல் மீடியால எழும்ப இப்ப அந்த பிளேலிஸ்ட் பிரைவேட்டா ஆக்கப்பட்டிருக்கு. துருவ் விக்ரம்க்கு இப்ப 27 வயசு ஆகுதுங்க. ஆனா அனுபமாவுக்கு 29 வயசு ஆகுது. ஸோ 2 வயசு மூத்தவரை துருவ் விக்ரம் டேட்டிங் செஞ்சுட்டு வருது இப்ப சோஷியல் மீடியால பலர் கவனத்தை ஈர்த்திருக்கு. ஆனா ஒரு சிலரோ இவங்க 2 பேர் நடிச்சிட்டு வர அந்த புதிய படத்தோட ப்ரொமோஷனுக்காக தான் இப்படி ஒரு போட்டோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு வராங்க. எது உண்மையாங்க? பல சமயங்கள்ல இந்த மாதிரி நடிகர் நடிகைகள் கொடுத்து பரவும் டேட்டிங் தகவல் உண்மையா இருக்கலாம், அல்லது வெறும் வதந்தியாகவும் போயிடும். இப்ப இருக்க டிஜிட்டல் ஒர்க்ல அந்த போட்டோ உண்மையா இருந்தாலும் அது கண்டிப்பா ஏன்னு சொல்லி ஒரு விளக்கம் கொடுத்து முடிச்சிருவாங்க. துருவ் விக்ரம் அனுபமா கிஸ்ஸிங் போட்டோ தான் இப்ப சோஷியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்கு.